நமச்சிவாய், ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய தமிழ் ஆஸ்ட்ரோ லைஃப் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. அன்பு பக்தர்களே, அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year, happy new year. பிறக்கின்ற இந்த 2026வது வருஷம் 12 ராசி அன்பர்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் நடக்கணும்னு எதிர்பார்த்து மனசில் என்னெல்லாம் ஒரு எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறீர்களோ அந்த எண்ணங்கள் எல்லாம் ஈடேறட்டும். குருநாதர் ஆசீர்வாதம், அம்பாளுடைய ஆசீர்வாதம், வாராகி ஆசீர்வாதம். Happy new year. இந்த புத்தாண்டு 12 ராசிக்கும் எப்படி இருக்கும்? குறிப்பாக இந்த புத்தாண்டில் என்னெல்லாம் கிரக பெயர்ச்சிகள் இருக்குது, இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் நாம் எப்படி சொல்ல முடியும்? இந்த பொதுவாகவே கிரக அமைப்புகளை வச்சு தான் என்ன கிரக அமைப்புகளில் வான்மண்டலத்தில் வான் சாஸ்திரத்தில் கிரகங்கள் என்னெல்லாம் சேஞ்சஸ் ஆகுதோ ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நாம் இப்போ வந்து ப்ரிடிக்டே பண்ண முடியும். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த 2026வது வருஷம் மூன்று விதமான பெயர்ச்சிகள். ஒன்று சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சினா திருநள்ளாறு சனி பெயர்ச்சி. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி திருநள்ளாறு சனி பெயர்ச்சி நடக்குது. அதே போல் குரு பெயர்ச்சி, அற்புதமான குரு பெயர்ச்சி. குரு பகவான் உச்சமடைகிறார். 12 வருஷத்துக்கு பிறகு இந்த 2026 பிறக்கக்கூடிய குழந்தைகள் அத்தனை பேரும் பலசாலிகளாக இருப்பார்கள். யாரெல்லாம் இப்போ கன்சீவாக இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே கொஞ்சம் உங்கள் டெலிவரியை ஏப்ரல் மந்த் போல் பிளான் பண்ணுங்க. குரு உச்சத்தில் இருப்பார். அப்போ உங்கள் குழந்தைகளுடைய பிறக்கின்ற குழந்தைகளுடைய ஜாதகம் உச்சம் பெற்ற ஜாதகமாக இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ராகு கேதுக்கள் தான். அப்போ எப்படி பார்த்தாலும் மூன்று விதமான பெயர்ச்சி, மூணுமே பெரிய கிரகங்கள், முக்கூட்டு கிரகங்கள்ன்ற மாதிரி மூன்றுமே பெரிய வருட கிரகங்கள். அப்போ இந்த 2026 சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இது மூன்றும் நடக்கின்ற காரணத்தினால் பொதுவாகவே இந்த பிரபஞ்சத்திற்கு, இந்த பூமிக்கு இந்த சாஸ்திரம் எப்படி பார்க்கப்படுதுன்னா வானத்துக்கும் பூமிக்கானும் கணக்கு, அவ்வளோதான். வானத்துக்கும் பூமிக்குமான கணக்கு. அப்போ இந்த 2026 பொதுவாகவே இந்த பிரபஞ்சத்தில் நிறைய மாற்றங்கள் நிகழும். இந்த பூமியில நிறைய காலநிலை மாற்றங்கள், பருவ மாற்றங்கள், அரசியல் மாற்றங்கள், வாழ்வியல் மாற்றங்கள், தர்ம மாற்றங்கள், எதிர்பார்க்காத வகையில், யாரும் எதிர்பார்க்காத வகையில் பல அதிசயங்கள் நிகழும். அதே போல மழை சிறப்பானதாக இருக்கும். நீர் ராசியில தங்கக்கூடிய சனி பகவான் 2026 கண்டிப்பாக இப்பவே சொல்றேன் நான், மழை சிறப்பானதாக இருக்கும். எதிர்பார்க்காத நல்ல மழை பெய்யும். நீர் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான். அப்போ இந்த 2026 உங்க ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடுவோம் பாருங்கள். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசி அன்பர்களே, ஆங்கில புத்தாண்டு 2026. இந்த 2026 விருச்சக ராசிக்குத்தான் படு சூப்பராக இருக்கு. நான் இதுவரையிலும் பேசி 8வது ராசி ஏதாவது பேசுகிறேன் நான். மிக சிறப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும் அப்படின்னு ஒரு ராசியை சொல்கிறேன்னா முதல் ராசி நம்ம விருச்சகம்தான். ஏன்னா இந்த 2025 அவ்வளோ சிறப்பாக இல்லை. விருச்சகத்தை பொறுத்தவரையிலும் முன்னேற்றங்கள் இருந்தது, சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருந்ததே தவிர ஒரு பெரிய மேஜிக் டூல் உங்களுக்கு கிடைக்கல. அதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த மேஜிக் டூல் இந்த 2026 உங்களுக்கு கிடைக்கும். சார், குரு பகவான் 9இல், நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் தொழில் அதிபர்களாக இருந்தாலும் உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் எந்த இடத்தில் இருந்தாலும் விருச்சிக ராசி அன்பர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வரவு செலவுகள் அதிகரிக்கும். 2025 தொழிலில் நிறைய கடன் வாங்கியிருப்பீங்க. வீட்டு கடனோ அல்லது ஹவுசிங் லோனோ இல்லை வந்து ஒரு இடம் வாங்கிறதுக்காகவோ நெசசரியாக தொழில் அமைப்புகளுக்காக, வேலை வாய்ப்புகளுக்காக, வேலைக்காக நிறைய கடன் பெற்றிருப்பீர்கள். கடன்கள் வளர்ந்திருக்கலாம். கவலை வேண்டாம் விருச்சக ராசி என்பர்களே, இந்த 2026 அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். மெயினாக விருச்சக ராசிக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளம் அதுதான், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். இன்னும் ஒரு சில விருச்சக ராசி அன்பர்கள் பணம் காசு ஏமாற்றம். நான் வேலைக்காக ஒரு 20 லட்ச ரூபா கொடுத்தேன், ஆனால் ஒரு உதவிக்காக ஒரு 5 கோடி ரூபாய் கொடுத்தேன், இன்வெஸ்ட் பண்ணேன், ஷேர் மார்க்கெட் போட்டேன், ஸ்டாக் மார்க்கெட் போட்டேன், எல்லார்ட்டையும் அப்படியே கலெக்ட் பண்ணி கொடுத்தேன். இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய எனதருமை கடகராசி, சாரி விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுடைய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், மெயினாக வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, அது குடும்பம் சம்மந்தப்பட்ட ஃபேமிலி செக்டராக இருக்கலாம், இல்லை ஜாபு, இல்லைன்னா வந்து சொசைட்டி, அப்படி இல்லாட்டி வந்து பொது வாழ்க்கை, அப்படி இல்லைன்னா பிஸ்னஸ் ரிலேட்டடாக. அப்போ உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் இருந்ததோ, வம்பு வழக்குகள் இருந்ததோ, அந்த வம்பு வழக்குகள் எல்லாமும் விலகி அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான வெற்றிகள். விருச்சிக ராசிக்கு ஃபேவரபுளான வெற்றிகள் தரக்கூடிய அற்புதமான வருஷமாக இந்த 2026 அமைகிறது. குறிப்பாக எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும், செய்வினை கோளாறுகள் விலகும். மெயினாக என்ன பிரச்சனைங்க, விருச்சிக ராசிக்கு திருஷ்டி தாங்க காரணம். ஒரே வரியில் சொல்கிறேன் சார், நீங்கள் எந்த குடும்பமாக இருந்தாலும் சரிதான், உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், விருச்சிக ராசிக்கு மெயினாக என்ன பிரச்சனைனா திருஷ்டி. திருஷ்டி தான் சார் காரணம். அவ்வளோ ஒரு திருஷ்டி இருக்குது குடும்பத்துக்கு, வீட்டுக்கு. அது குடியிருக்கிற வீடாக இருக்கலாம், வேலை செய்யக்கூடிய இடமாக இருக்கலாம், தொழில் செய்யக்கூடிய இடங்களாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், கம்பெனிகளாக இருக்கலாம், கடைகளாக இருக்கலாம். கம்பெனி நிறுவனங்கள்லாம் இன்னும் கூட ஒரு படி மேலே போயிட்டு இடதோஷங்கள், பூமியே தோஷப்பட்டு இருக்கும், பூமியே தோஷப்பட்டிருக்கும். அந்த பூமி தான் உங்களை வாழ வைக்கும். அந்த வாழ வைக்கக்கூடிய பூமி கூட சமயங்களில் தோஷம் ஏற்பட்டு விடும். அப்போ இதெல்லாம் உங்கள் கஷ்டங்களுக்கு ஒரு காரணமாக குடியிருக்கிற வீடாக இருக்கலாம், பிஸ்னஸ் சென்டராக இருக்கலாம். இதெல்லாம் நீங்கள் யோசித்து பார்க்கணும். விவசாய பூமியாக இருக்கலாம். அப்போ விருச்சிக ராசி என்பர்களே, அது மாதிரி கடுமையான செய்வினை தோஷங்கள், எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சொத்து பிரச்சனைகள், இந்த மாதிரியான கஷ்ட நஷ்டங்கள் இருக்குமே. மனசுல ஒரு பயம், மனசுல ஒரு டிப்ரெஷன், மனசுல ஒரு கலக்கம், குழப்பம், இவையெல்லாம் இருக்குமே. ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை விருச்சக ராசி அன்பர்களே, அந்த மனக்குழப்பம் நீங்கும், மனசுல ஒரு தைரியம் பிறக்கும். அதே போல அந்த கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வெளிச்சம் கிடைக்கும். மெயினாக விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரே வரியில சொல்லணும்னா விருச்சக ராசி அன்பர்களுக்கு அற்புதமான கால நேரம்.
தொழில் அமைப்புகளாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் வரும். நிறைய விருச்சக ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவங்க, உள்நாட்டில் வேலை செய்யக்கூடியவங்க, பேங்க் செக்டர்ஸு அல்லது ப்ரைவேட் ஜாப் செய்யக்கூடியவங்க, ஒரு ஹையர் ரேங்க்கு, அவங்கெல்லாம் பதவி உயர்வுகள் வந்து சேரும். மெயினாக ஃபண்டு ஃப்ளோ, பண தட்டுப்பாடுகள் நீங்கும், பண பற்றாக்குறைகள் நீங்கும். அப்படி ஏதாவது பண கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் உடனே உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை பர்த் சார்ட்டை பார்த்துக்கிறது நல்லது. சாமி இங்கே பாருங்கள், நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் பட் எங்களுக்கு வந்து நல்லா இல்லை, பெட்டராக இல்லை, ஃபண்டு ஃப்ளோ இல்லை, இத்தனை கோடி ரூபாய் கடன் இருக்குது, ஸோ இதை நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சாமி, எனக்கு வர வேண்டிய காசு பணம் இருக்குது, இங்கெல்லாம் பிளாக் ஆகிருக்கு, இன்னும் என்னெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த மாதிரி பண கஷ்டங்கள் நீங்கும். பணவரவு தனவரவு சிறப்பானதாக இருக்கும். உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும், கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே. அப்போ எல்லா வகையிலும் இந்த 2026 உங்களுக்கு ஏற்ற வகையில் நிலையான வருமானத்தை, குறிப்பாக காசு பணத்தை அள்ளி தருகின்ற, காசு பணத்தை நல்லா அள்ளி தருகின்ற வகையில் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான வருடமாக இந்த புத்தாண்டு அமைகிறது விருச்சக ராசி அன்பர்களே.